அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் றாம் சந்தோஷ் வடார்காடு. தமிழ் இலக்கியத்தில் வந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன். இதுவரை வந்து 8 நூல்கள் எழுதியிருக்கிறேன். கவிதை, சிறுகதை, மொழிபெயர்ப்பு ஆகிய வகைமைகளில் 8 நூல்கள் இது வரைக்கும் எழுதியிருக்கிறேன். தமிழினுடைய மிக முக்கியமான இதழ்களில் என்னுடைய எழுத்துக்கள் பிரசுரமாக இருக்கின்றன. சில விருதுகள் பெற்றிருக்கின்றன. இப்போ நான் பேச விரும்புறதுங்கிறது வந்து நான் இப்போ வந்து 49வது சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறேன். சென்னை புத்தக கண்காட்சி தமிழ்நாட்டில் வந்து நடக்கக்கூடிய பல்வேறு புத்தக கண்காட்சியிலிருந்து ரொம்பவும் தனித்துவம் பெற்றது. அதில் மிக முக்கியமான தனித்துவம்ங்கிறது வந்து இது ஒரு இன்க்ளூசிவ் புக் ஃபேர் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் அப்படின்னு சொன்னால், இதில் பிரபலமான பதிப்பகங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு வகைமைகள், வெவ்வேறுபட்ட பதிப்பகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடைய படைப்புகளையும் வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய அரங்குகள் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கும். பெண்ணியம் தொடர்பான சில அரங்குகள் தனித்துவமாக இங்கே இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அர்ட் ஸ்டோரிஸ் மாதிரியான பதிப்பகங்கள், அதே போல தலித்தியம் சம்பந்தப்பட்ட நீலம் போன்ற பதிப்பகங்கள் இருக்கும். இதில் மிக முக்கியமான ஒரு கவனிக்கத்தகுந்த ஒரு அரங்கம், எல்லா புத்தக கண்காட்சியிலும் இந்த அரங்கம் இருக்கிறது, ஆனால் போதுமான கவனம் பெறுவதில்லை. அது எந்த அரங்கம் என்று சொன்னால் Karna Vidya Foundation உடைய ஒரு அரங்கம். இந்த அரங்கம் தமிழில் மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வருது. அது என்னன்னா, முழுக்க முழுக்க தமிழில் இயங்கக்கூடிய பார்வை மாற்று திறனாளிகளான ஆசிரியர்கள், ஆளுமைகள், எழுத்தாளர்களுடைய நூல்களை எல்லாத்தையுமே வந்து ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைத்து அவர்களுடைய நூல்களை எல்லாத்தையும் வந்து ஒரே கடையில் கிடைக்கும்படி செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பணியை இந்த அரங்கம் செய்து கொண்டு வருகிறது. ஆனால் ஏனைய அரங்குகளுக்கு கிடைக்கக்கூடிய கவனங்கிறது வந்து இந்த அரங்குகளுக்கு கிடைப்பதில்லை. அதற்கு என்ன ஒரு காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொன்னால், இவர்கள் பிரபலமானவர்களாக இல்லாததாக இருக்கலாம், அல்லது பார்வை மாற்றுத்திறனாளி ஆளுமைகள் வந்து நூல்கள் எழுதியிருப்பாங்கிறதே வந்து பலருக்கும் வியப்பளிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயங்கிறது வந்து, நான் இவ்வளவு ஒரு நல்ல மாணவனாக வந்திருப்பேன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஆசிரியர் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் தான். அவர் வந்து கணினி வாயிலாக பயின்றுதான் எங்களுக்கு வந்து பாடம் போதித்தார். நான் அவருடைய மாணவர் தான் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க ஒரு விசேஷம் என்னன்னா, அவர் எழுதிய நூல்களுமே இங்க இருக்கு. அதே போல தமிழ்ல வந்து பல்வேறு முக்கியமான மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஐயா மு. ரமேஷனுடைய முக்கியமான ஆய்வுகள் இங்க வந்து இருக்கிறது. இந்த நூல்களை வந்து நண்பர்கள் வந்து கட்டாயம் வாங்கி வாசிக்கணுங்கிறத வந்து நான் ஆழமா விரும்புகிறேன். இன்னொன்று வேண்டுகோளாகவும் நான் வைக்கிறேன். என்னுடைய ஆசிரியருக்கு எப்போதும் ஒரு ஏக்கம் இருக்கும். மாணவர்களுடைய ஏக்கங்களை தான் பொதுவாக ஆசிரியர்கள் வந்து உடனடியாக தீர்த்து வைப்பாங்க. ஆனால் ஆசிரியர்களுடைய ஏக்கங்களை வந்து மாணவர்கள் தீர்த்து வைக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நூல்கள் பதிப்புகள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க சாதாரணமான பார்வை திறன் கொண்ட அவர்கள் வாசிக்கக்கூடிய வகையில் அச்சு நூல்களாக மட்டுமே வெளியாகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, பார்வை மாற்றுத்திறனாளிகள்ங்கிறவங்க வந்து ரொம்ப முக்கியமான இடத்தை வகிக்கிறாங்க. நீங்கள் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான IFS அதிகாரி 100% பார்வை மாற்றுத்திறனாளி. அவர் வந்து தானாக கணினியினுடைய உதவியை பயின்றுதான் வந்து இன்று வந்து அரசினுடைய மிக முக்கியமான பொறுப்புல திறன்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார். என்னுடைய ஆசிரியர்களும் அந்த வகையில தான். அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயக்கங்கிறது வந்து அவர்கள் விருப்பப்படி உடனடியாக ஒரு நூலை வாசிக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா உடனடியாக அவங்களால வாசிக்க முடியாது. அதற்கு காரணம் என்னன்னா, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நூல்கள் எல்லாமே அச்சு நூல்களாக இருப்பதுங்கிறது வந்து அவங்களால வாசிக்க முடியாது. முந்தைய காலங்களைப் போல பிரைலியாக மாற்ற வேண்டிய அவ்வளவு பெரிய பொருட்செலவையும் நேரச்செலவையும் இப்போது காலங்களுக்கு எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. பதிப்பகங்கள் தாராளமாக முன்வந்து கிண்டில் போன்ற தளங்களில் வந்து அவர்களுக்கான நூல்களை வந்து நீங்கள் மின் வடிவமாக தரும் பட்சத்தில் கணினியுடைய முழு ஒத்துழைப்பில் அவங்க வந்து உடனடியாக வாசிப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஆசிரியர்களிடமிருந்து நாங்கள் எப்போதும் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆன நூல்கள் வந்து குறைவாக இருக்குதுங்கிறது வந்து வருத்தத்துக்குரியது. இப்போ நான் வந்து விரும்பி நான் ஒரு நாவல் வந்திருக்கு, உடனடியாக நான் வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் ஒரு வாசகனுக்குரிய ஒரு எளிமையான இலக்கணம். எங்கள் வாத்தியாருக்கு என்னை விட 100 மடங்கு அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் டக்குன்னு ஒரு புத்தகத்தை வந்து அவர் படிக்கணும்னு ஆசைப்பட்டார்னா அந்த புக்கு அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. நாங்கள் உடனடியாக ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் பண்ண வேண்டியதாக இருக்கும், அல்லது அவர்களுடைய நண்பர்கள் தங்களுக்குள்ளாக ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த மாதிரியான அறக்கட்டைகள் மூலயமாக அவங்க வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். தயவு கூர்ந்து என்னுடைய வேண்டுகோள், எங்களுடைய வேண்டுகோள், ஒரு பார்வை மாற்று திறனாளி, திறன்மிகு பார்வை மாற்று திறனாளி ஆசிரியருடைய மாணவர்களுடைய வேண்டுகோளாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்பது, தயவு கூர்ந்து தமிழ் பதிப்புலகம் வந்து இன்க்ளூசிவாக எப்படி இந்த கண்காட்சியில் வந்து ஒரு அரங்கை அவர்களுக்காக முழுவதுமாக ஒதுக்குவதற்கு நீங்கள் வாய்ப்பை வழங்கின மாதிரி பதிப்பகங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய வழிகாட்டிகள், எங்களுடைய சக நண்பர்கள் வாசிப்பதற்கு ஏதுவாக அவர்களுக்கான நூல்களை நீங்கள் வந்து மின் வடிவில் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.